வணக்கம் நண்பர்களே. 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே மாமுனி அகத்தியரால் எழுதப்பட்ட ஸ்ரீ சக்கரம் உள்ள இடம்தான் இந்த இடத்துக்கு ஏன் ஊற்றுமலை என்று பெயர் வந்தது அப்படின்னாக்கா, அகத்திய மாமுனி இங்கே தான் அகத்தியம் என்னும் நூலை எழுதினாராம். அப்போது இங்கு அவரால் 7 சுனை ஊற்றுகள் உருவாக்கப்பட்டதாம். அந்த சுனை நீரிலிருந்து இப்போது வரைக்கும் வற்றாத நீர் வந்து கொண்டே இருக்கிறது. இப்போ வந்து அது கிணறு போல் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அந்த இருந்து வழிஞ்சி நிறைய ஓடிக்கிட்டு இருக்குது புனித நீர். அதே போல் வந்து மகத்துவம், மருத்துவ மூலிகைகள் கலந்த நீர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அந்த காலத்தில் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து குளிக்கிறதுக்கு மட்டும் அனுமதிக்கிறது இல்லை, அது சாமிக்கு வந்து பூஜிக்கிறதுக்கு மட்டும் அந்த தண்ணியை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், அது மலை மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மலையானது கடல் மட்டத்திலிருந்து சுமார் 500லேருந்து 600 அடி உயரத்தில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த நீர் ஊற்றிலிருந்து தண்ணீர் பல இடங்களில் ஊற்றுகளாக போய்கிட்டு இருக்குது. வள்ளலார் மடம், இப்போ காட்டுறது வள்ளலார் மடம். இங்கே சுற்றிலும் மலைகளாக இருக்குதுங்க. நிறைய மலைகள் இருக்குது. பெருமாள் கோயில் இருக்குது, நிறைய சுற்றி அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைகள் அத்தனையுமே இங்கே இருக்குது. இது பாருங்கள், எவ்வளோ பெரிய மதில் சுவர் கட்டி அதை மட்டம் கட்டி அதில் தான் அந்த கோயில் கட்டிருக்காங்க. அந்த கோயிலுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது ரொம்ப ஒரு 30-40 அடி உயரம் மதில் சுவர் ஏற்றி அதில் மண் கொட்டி நப்பி கட்டிருக்கிறாங்க பாருங்கள். ஊரோட மத்தி சென்டர் பகுதின்னு வச்சிங்களேன், ஊரோட மத்தியில், சேலத்தோட மத்தியில் இருக்குது. வனத்துறை பாதுகாப்பு காவல்துறையினரும் இருக்கிறாங்க. இந்த மலை வந்து செங்குத்தாக இருக்கிறதுனால 2 சக்கரம் 3 சக்கர வாகனங்களில் வர்றவங்களாம் பாதுகாப்பாக வாங்க, மெதுவாக வாங்க அப்படின்னு சொல்லி அதில் கோயிலில் போர்டு எழுதி போட்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல பாருங்கள், நிறைய மலைகள் காட்டுறோம். ஊரோட மத்தி சுற்றிலும் மலைகள் நிறைய இருக்குதுங்க. மலைகளால் சூழப்பட்ட நகரமே சேலம் மாநகரம். இங்கே ரெஸ்ட் எடுக்க வரணுங்கிறவங்க, சுற்றுலா வரணுங்கிறவங்க எல்லாருமே வரலாம். இடங்கள் நிறைய இருக்குது. சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்துட்டா இங்கேயே உட்காந்து அதை சாப்பிட்டுட்டு இந்த மரத்தோட நிழலில் இளைப்பாறிட்டு போகிற அளவுக்கு இடம் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் அப்படி தான் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வந்து அவங்க வந்து இங்கே மன நிம்மதிக்காக வராங்க. அதே போல் வந்து தவம் செய்கிறாங்க. இங்கே வந்து தவம் செய்கிறதுக்கு நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இதுதாங்க அகத்தியர் மற்றும் அவர்களுடைய மனைவி திருமதி லோபமுத்ரா தேவி அவர்கள் வந்து இந்த சிவனை நிறுவி பூஜிச்சிருக்கிறாங்க. சிவாலயம் தாங்க இது. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ சக்கரம் உள்ள இடங்க. இந்த ஸ்ரீ சக்கரத்தை அகத்திய மாமுனி நிறுவி இருக்கிறாரு. இந்த ஸ்ரீ சக்கரமானது வந்து 24 முக்கோண வடிவங்களை கொண்டதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ரீ சக்கரம் வந்து செங்குத்தான பாறைகளை வடிச்சிருக்கிறாங்க. அதாவது இந்த கோயிலை பாறை மேலே தான் கட்டிருக்கிறாங்க. அது பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்க, பாறை மேலே தான் கோயில் கட்டிருக்கிறாங்க. இதுக்குள்ளே தான் ஸ்ரீ சக்கரம் இருக்குது. உள்ளே போய் காட்டுறோம். பாறை மேலே தான் சுவர் எழுப்பி கட்டிருக்காங்க. இது ஒரு குகைங்க. இது குகைங்க. இந்த குகையில் தான் வந்து கபில மகரிஷி, போகர், புலிப்பாணி சித்தர், ரேணுகர் போன்ற சித்தர்கள்லாம் வந்து இங்கே வந்து தவம் பண்ணிருக்கிறாங்க. அதுக்குரிய சான்றுகள் இங்கே இருக்கிறதாவே சொல்கிறாங்க. நாம் இந்த கோயிலுக்கு வீடியோ எடுக்க போகும்போது கரெக்டான கோயில் சாத்துற டைம் ஆகிடுச்சு. அதனால் அவசரமாக முடிஞ்ச வரைக்கும் எடுத்து வச்சுருக்கோம்.
இங்கே அகத்திய மாமுனி இருக்கிறது, அதுக்கப்புறம் ஸ்ரீ சக்கரம் இருக்கிறது. வரிசையாக காட்டுறேன் பாருங்களேன். இதை வந்து ஸ்ரீ சக்கரம் இதான் மாலை போட்டிருக்காங்க, ருத்ராட்ச மாலை போட்டிருக்குது ஸ்ரீ சக்கரம். அதுக்கு மட்டும் மஞ்சள் பூசி தனியாக வச்சுருந்தாங்க. பக்கத்தில் வந்து நிறைய சிலைகள்லாம் இருக்குது, சிவபெருமானுடைய சிலைகள் இருக்குது. இப்போ இங்கே வரிசையாக கபிலர், அவங்களுடைய லோபமுத்ரா தேவின்னு சொல்கிறாங்க. இவங்களுடைய சிலைகள் எல்லாமே பாறையில் செங்குத்தாக வடித்து வச்சுருக்கிறாங்க. இது போன்ற ஸ்ரீ சக்கரமானது இந்தியாவில் மொத்தம் 3 இடத்துல தான் இருக்குதாங்க. ஒன்று ஹரித்துவாரில் இருக்கிறதாவும், மற்றொன்று நம்ம தமிழ்நாட்டில் நம்ம சேலத்தில் இருக்கிறதாவும், இன்னொன்று எங்கே இருக்குதுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்ரீ சக்கராதேவி ஆலயத்துக்கு அப்புறம் மலை மேலே போனோம்னாக்கா அங்கே பாலசுப்ரமணியர் ஆலயம் இருக்குது. அங்கே வந்து மிகப்பெரிய அளவில் காலபைரவர் சிலையை வச்சுருக்காங்க. பெரிய மண்டபமாக கட்டிருக்கிறாங்க. அந்த காலபைரவர் வந்து சிவனோட அம்சம்தான் அப்படிங்கிறதுனால ருத்ராட்ச மாலையாகவே மாலை பந்தலாக போட்டிருக்காங்க. ருத்ராட்ச பந்தல், ருத்ராட்ச மண்டபம்னு சொல்கிறாங்க. ருத்ராட்ச மண்டபத்திலேயே போட்டு காலபைரவர் சிலை வச்சுருக்காங்க. இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு முன்னால் நின்று வழிபட்டாலே குறைகள் நீங்கும், நீங்கள் என்ன நினச்சிட்டு இருந்தீங்களோ அது நீங்கும்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. நிறைய பேர் இங்கே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது சுற்றுலா பயணிகளாக வராங்க, உள்ளூர்காரர் வராங்க, இது வெளி மாநிலத்திலேருந்து கேள்விப்பட்டவங்க நிறைய பேர் வராங்க. இந்த கோயில் எந்த நேரத்தில் திறந்துருக்குங்கிறத போர்டாக வச்சுருக்காங்க, காட்டுகிறேன் பாருங்கள். அதாவது 12 மணிக்கு லாக் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் 4 மணிக்கு திறக்கிறாங்க, 8 வரைக்கும். இங்கே இப்போ ஒரு வழி காட்டுறோம் பார்த்தீங்களா, இது வந்து தான் பெருமாள் கோயிலுக்கு மேலே பெருமாள் கோயிலுக்கு போகிற வழி இருக்குது. அங்கே பெருமாள் கோயில் இருக்குது, சிவன் கோயில் இருக்குது, ஐயப்பன் கோயில் இருக்குது, மகரிஷி முனிகளுக்கு தனியாக கோயில் கட்டிருக்காங்க.
இந்த பக்கம் போகணும்.
பாருங்க, நீரூற்று தெரியுது பாருங்கள். இதுதாங்க அந்த கிணறு. அது வழிஞ்சி நிறைய வெளியில் போகுது. இது வந்து நீரூற்றுலாம் வந்த கிணறு இது. இதுக்கு முன்னால் ஒரு கிணறு வச்சுருக்காங்க. அது நீட்டாகவே சூப்பராக இருக்குது. தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு வழிஞ்சி போயிட்டு இருக்குதுன்னு அதோட காட்டிருக்கிறேன் பாருங்கள். நீர் ஊற்று. இதனால தாங்க இதுக்கு பேர் ஊற்று மலைன்னே பேர். இதெல்லாம் வந்து மருத்துவ மூலிகை கொண்ட தீர்த்தங்க. பாருங்கள், அந்த இடத்த வழிஞ்சு போயிட்டு இருக்குதுங்க நிறைய காட்டுவே. இந்த மாதிரி அந்த கிணறே வழிஞ்சு போகுது அப்படின்னா எந்த அளவுக்கு ஊற்று வருங்க. இப்போ நம்ம நடந்து போயிட்டு இருக்கிறதா மேலே பாலசுப்ரமணியர் கோயில் இருக்குது, அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். நம்ம உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா. இது இந்த வழியில் போனோம்னா தான் அந்த கிணறு மாதிரி கட்டிருக்கிறாங்க, அந்த இடத்துல இருக்குது. நீங்கள் வர்றவங்க ஒரு நாளைக்கு சேலம் வாங்க, இந்த மாதிரி இடங்கள்லாம் சுற்றி பாருங்கள். இதுக்கு அடுத்து வர்ற வீடியோவில் மலைக்கு மேலே வந்து பெருமாள் கோயில் இருக்குதுன்னு சொல்லும்போது பெருமாள் கோயில், சமயபுரம் மாரியம்மன், சிவலிங்கம், ஐயப்பன், நாகம் தேவி, இதுதான் பாலசுப்ரமணியர் கோயிலுக்கு போகிற ஆலயம் இது. இங்கேருந்து பாருங்கள் சேலம் மாநகரோட ஃபுல் வியூ தெரியும் உங்களுக்கு. இதுதான் கோயில். படி ஏறி போனாக்கா பாலசுப்ரமணிய ஆலயம், மிகப்பெரிய அளவில் இருக்கிற காலபைரவர் ஆலயமும் இருக்குது. ஒரு நாளைக்கு வாங்க, வந்து இந்த சேலத்தில் இந்த ஊத்துமலைக்கு வந்து கடவுள் அருள் பெறுங்க, முனிவர்கள் அருள் பெறுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் யாராச்சும் இருந்தால் கூட சொல்லுங்கள், இந்த மாதிரி சேலத்தில் இந்த மாதிரி ஒரு முனிவரோட இடம் இருக்குது, வந்து போய் பாருங்கள், உங்கள் குறைகள் நீங்கன்னு சொல்லுங்கள், வந்து பார்க்கட்டும்.